இறைவன் செய்கின்ற 5 தொழில்களிலே இந்த மறைத்தல் அப்படிங்கிற தொழில் குறிப்பிடத்தகுந்ததாக எல்லோருமே சொல்வார்கள். ஞானாசிரிய பெருமக்களும் அதை எடுத்து கூறுவார்கள். எல்லா தொழிலும் சிறப்பானது தான். ஆனால் இந்த மனித வாழ்க்கை அப்படின்னு ஒரு மனிதன் எடுத்துக்கொண்டு வருகிறார் என்றால் அந்த இடத்திலே அவர் ரொம்ப சிறப்பாக வாழ வேண்டும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதற்கு ரொம்ப முக்கியமான தொழில் அப்படிங்கிறது இந்த மறைத்தல் தொழில். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. ஐந்தொழில் நாயகன், படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தொழில்களையும் செய்யக்கூடிய நாயகன். ஒரு மனித வாழ்க்கையிலோ அல்லது உயிரினங்கள் வாழ்க்கையிலோ செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த மறைத்தல் என்னும் தொழில் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல் இந்த நான்கையும் விடுத்து நாம் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தெளிவு பெறுதல் வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதுதான் ரொம்ப சிறப்பான விஷயம் இந்த மறைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையிலேயே சொல்வதுண்டு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் என் வாழ்க்கையிலிருந்து மறைந்து போய்விடக்கூடாதா, நான் மறந்து விடக்கூடாதா, அப்போ தானே என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நான் தெரியாமல் ஒரு விஷயத்த செஞ்சுட்டேன், அது எனக்கு அடிக்கடி ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது, அப்படி வர்றனால என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச சந்தோஷமும் போயிடுது அப்படிங்கிற எண்ணம் இல்லாத மனிதர்கள் இந்த உலகிலே உண்டா அப்படின்னு கேட்டு பார்த்தா ரொம்ப சொற்பமாக இருப்பார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு சின்ன தவறு செஞ்சிருப்போம், அந்த தவறு மீண்டும் மீண்டும் மனசுக்கு வந்து போட்டு அரித்து தள்ளிவிடும்னு வைத்துக் கொள்ளுங்களேன். அப்போ அந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இந்த மறைத்தல் அப்படிங்கிற தொழில் எவ்வளவு சிறப்பானது. அந்த மறைத்தல் அப்படிங்கிற தொழில்லாம் மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் ஒரு வரம் அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு 5 வயசில் குழந்தைகளாக இருந்திருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்திருப்போம். நம்ம 5 வயசு அப்படிங்கிறது பார்த்தோம்னா 5லேருந்து 6 வயசுக்குள்ளே ஒரு 365 நாட்கள் இருந்திருக்கின்றன. நம் வாழ்ந்தது உண்மை. அதில் எத்தனை நாட்களின் ஞாபகம் நமக்கு இருக்கிறது அப்படின்னு கேட்டோம்னா எல்லாமே நமக்கு ஞாபகம் இருப்பதில்லை. எது எது தேவையில்லையோ அதை அதை இறைவன் மறைத்து விடுகின்றார். எதுவெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையோ அதை மட்டும் அப்படியே இந்த ஜென்மத்தில் விட்டு வைத்து விடுகின்றார். இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருந்தாதான் இனிமேல் இந்த தவறை நீ திருப்பி செய்ய மாட்ட, இதெல்லாம் ஞாபகம் இருந்தாதான் இன்னும் நீ நல்லதை திரும்பி திரும்பி செய்யுவ அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும் அல்லவா? அந்த மாதிரி விஷயங்களை விடுத்து விட்டு மற்றதை எல்லாத்தையும் மறைத்தலின் காரணமாக மறைத்து விடுகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு அடியேன் குறிப்பிடுவது.
அப்போ நம்ம மறந்துடுறோம். எவ்வளவு தான் ஞாபகப்படுத்தி பார்த்தாலும் சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வராது. அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு இறைவன் முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் இறைவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவ்விஷயங்களை அவர் எப்படியாவது நமக்கு கொடுத்து விடுவார். ஒரு விஷயத்தை நம்மிடமிருந்து மறைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது எக்காரணம் கொண்டும் அதை நம்மால் நினைவு கூறவே முடியாது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே நினைவுக்கு வரும். அப்போது அது தேவைப்பட்டிருக்கும். இறைவன் அந்த இடத்துல அதை நமக்கு உணர்த்தி அதன் மூலமாக வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெளிவுபடுத்துவார் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. மறைத்தல் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான விஷயமா? ஆம். மறைத்தல் என்னும் ஒரு தொழில் இல்லை என்றால் மனிதன் மனிதனாக இருக்க மாட்டான். எப்பொழுதும் மனிதன் மனிதனாக இருக்க மாட்டான். எல்லா விஷயங்களும் ஒரு மனிதனுக்கு நினைவில் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒன்றையும் மறக்கவில்லை. பிறந்ததிலிருந்து இந்த நொடி வரை ஒவ்வொரு நொடியாக நான் நினைவிலே வைத்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கும் போது ஒருவர் நமக்கு செய்த நல்லதோ கெட்டதோ இந்த மாதிரி எந்த விஷயங்களாயினும் எல்லாம் மனசிலே இருக்குது அப்படிங்கும் போது மனிதன் அதனை மனதிலே ஒரு சுமையாக தூக்கி கொண்டு போனால் நிகழ்கின்ற நிமிடத்தை அவனால் சந்தோஷமாக வாழ முடியாது. அதனால தான் தேவையில்லாத சில விஷயங்களை எல்லாம் மறைத்து விடுகின்றார். எப்ப? இந்த பிறவியிலேயே. இந்த பிறவி அப்படின்னு சொன்னாலே முன் ஜென்மம் அடுத்த ஜென்மம் இதெல்லாம் பற்றி பேசினாலே நம்மளுக்கு ஒரு குழப்பம் வரும், இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு. ஏன் அந்த குழப்பம் வருகிறது அப்படின்னா அதற்கு காரணம் மறைத்தல் தொழில். இப்போ அந்த மறைத்தல் அப்படின்னு தொழில் இல்லாமல் இருந்ததுன்னா போன ஜென்மத்தில் நம்ம என்னவா இருந்தோம், அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தோம், எல்லாமே ஞாபகம் வரும், எல்லாமே ஞாபகம் வரும். அப்போ என்ன ஆகும் இயல்பாகவே அப்படின்னு பார்த்தா ஒரு குழப்பத்திலே தான் மனிதன் இருப்பான். குழப்பத்தில் மனிதன் மட்டும் இல்லை, ஒரு விலங்கும் குழப்பத்தில் தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஜென்மத்திலே அந்த விலங்காகப்பட்டது ஒரு கொடூரனாக பிறந்திருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அது செய்த சில பாவத்தின் காரணமாக அல்லது கர்மத்தின் காரணமாக இன்று அந்த விலங்கு அந்த பிறவியை எடுத்திருக்கிறது அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த விலங்குக்கு பூர்வ ஜென்மம் எல்லாம் ஞாபகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு ஜென்மத்தை எவ்வளவு பெரிய ரவுடியாக இருந்தேன், இன்றைக்கி நான் இப்படி ஒரு மிருகமாக பிறந்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு அது ஞாபகம் இருந்துச்சுன்னா மீண்டும் தன்னை அது ரவுடியாகவே ஒரு தேவையில்லாத ஒரு குணமுள்ள ஒரு மனிதராகவே தன்னை பாவித்து கொண்டு மீண்டும் அதுபடி செயல்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு விலங்கு அது இயல்பாக சாதுவான ஒரு விலங்கு எடுத்துக்கோங்க. ஆனால் அது என்ன ஆகும், திருப்பியும் பழைய நிலைமைக்கு போகணும். ஏன்னா ஞாபகம் வந்துருச்சு, நான் தான் எவ்வளோ பெரிய ரவுடியாச்சே அப்படிங்கிற ஞாபகம் வந்துருச்சுன்னா அது வாழ்க்கை என்னதான் ஆகிறது. பிறந்தது ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ வேண்டும். ஏன்னா போன ஜென்மத்தில் தான் நீ இப்படி ரொம்ப இது பண்ணிட்ட, இந்த ஜென்மத்திலேயாவது அமைதியாக வாழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே மறைத்தல் தொழில் இல்லை, எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு 5 ஜென்மமாக ஞாபகத்துக்கு வருது. எல்லா ஜென்மத்திலையும் படாத பாடு எல்லாத்தையும் படுத்தியிருக்காங்க. இப்பயும் மீண்டும் அதெல்லாம் ஞாபகம் வந்தால் ஒரு சாதுவான பிராணி கூட என்ன ஆகும் அப்படின்னா, நான் யார் தெரியுமா அப்படின்ட்டு தன்னோட உணர்ச்சிகளை மாற்றிக்கொள்ள ஆரம்பிச்சிடும். பல ஞாபகம்லாம் வருதுன்னா ஒரு சாதாரண விலங்கு, அதுலேயும் வந்துட்டு ரொம்ப அமைதியான விலங்காக பிறந்திருந்தாலும் அந்த இடத்துல மறைத்தல் என்னும் தொழில் செயல்படவில்லை என்றால், பூர்வ ஜென்மத்தின் ஞாபகங்கள்லாம் ஒருவேளை வருகிறது என்றால் அதனுடைய இயல்பை யாராலும் கணிக்க முடியாது, எப்படி வேணாலும் மாறலாம். அதே போல தான் மனிதர்களுக்குமே நமக்கு ஒரு சில விஷயம் தெரியறதில்லை, ஒரு சில விஷயம் இல்லை, நிறைய விஷயம் தெரியறதில்லை. எல்லாம் மறைத்தல் தொழிலின் காரணமாக எல்லாத்தையும் மூடி வச்சுட்டார் இறைவன். நீ எதையும் தெரிஞ்சுக்க வேண்டாம், இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்து. கொடுக்கப்பட்ட நிமிடங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு பொக்கிஷமானது. அதை அனுபவித்து அனுபவித்து வாழ கற்றுக்கொள். கொடுக்கப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தை வீணாக்காதேன்னு ஒரு அற்புதமான பிறப்பை கொடுத்திருக்கார், மனித பிறப்பை. அந்த மனித பிறப்பில் இருக்கும் பொழுது இருக்கின்ற எல்லா நல்லவற்றையும் ஏற்றுக்கொள், வருகின்ற எல்லா தீயவைகளையும் சந்தித்து அப்படியே கடந்து சென்று விடு. ஏன்னா உலகம் அப்படிங்கிறதே பகலிரவு சேர்ந்தது தான், நன்மை தீமை சேர்ந்தது தான். அப்போ எனக்கு நன்மை மட்டும் வரணும்னு நினச்சா அதுவும் தப்பு, தீமை மட்டும் வரணும் அப்படின்னு நினச்சாலும் தப்பு, இது கலந்து வருகிறது என்னால் முடியலன்னு நினச்சாலும் தப்பு. எது வந்தாலும் ஏற்றுக்கு, அதை கடந்து போயிடு அப்படின்னு ஒரு வாழ்க்கை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அது எவ்வளவு அற்புதமானதாக இருக்கும். இந்த மனித பிறவியிலே பிறந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு முன் ஜென்மமெல்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். நம்மளால் கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் தான் வந்து சேரும். அதனால தான் இறைவன் அந்த மறைத்தல் தொழிலின் காரணமாக எல்லாத்தையும் மறைச்சிட்டார். சொல்லப்போனால் நிகழ்காலத்திலேயே சில விஷயங்களை மறைத்து விடுகின்றார். அப்படி இருக்கையில் உனக்கு தேவையில்லாத விஷயமாக எதெல்லாம் இருக்கிறதோ எல்லாத்தையும் மறைக்கும் போது அந்த பூர்வ ஜென்மத்தை பற்றின அந்த உணர்வுகளையும் ஞாபகங்களையும் சேர்த்து தான் மறைத்து விடுகின்றார். அப்போ அது எவ்வளவு பெரிய வரம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. எதிர்காலத்தையும் அப்படித்தான். ரொம்ப பிரச்சனையான விஷயம் என்னன்னா, இந்த உடல் எத்தனை நாளைக்கு இந்த உயிரை தாங்க போகுது அப்படிங்கிறது ஒரு சிக்கலான கேள்வி. அந்த கேள்விக்கு ஒருத்தருக்கு விடை தெரிந்து விட்டது என்றால் அது எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஒரு 70, 80, 90 அப்படிங்கும்போது மனசு அதை ஓரளவுக்கு ஏற்றுக்கும். எப்போ அது நெருங்குற வரலும் அது ஏற்றுக்கும்னு வச்சுக்கோங்க. நெருங்க நெருங்க அப்பயும் பதட்டம் வந்துடும். இல்லை ஒரு குறிப்பிட்ட கால அளவு தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா, இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ் அப்படின்னு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட வயசு தான் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அதை ரசித்து வாழ்வோமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கடுமையான சூழ்நிலையாயிடும். அதை ரசிக்கிறதுக்கெல்லாம் நேரமே இருக்காது. ஒவ்வொரு நொடியும் விரயமாகும் விரயமாக எனக்கான காலம் எதுவாக இறைவன் கொடுத்திருக்கிறான் பாருங்கள், அவ்வளவுதானா அவ்வளவுதானா அதை பற்றி சிந்தித்து சிந்தித்து என்ன ஆகிவிடுவோம் அப்படின்னா இருக்கின்ற வாழ்க்கையை வாழாமல் விட்டு விடுவோம். அது யதார்த்தமான விஷயம். அதனால தான் இறைவன் அதையும் சேர்த்து மறைத்து விட்டார். அதையும் சேர்த்து மறைத்து விட்டார். எந்த நொடி என்பது இறைவனுக்கு மட்டுமே தெரியும். இறைவன் அறிந்த விஷயங்கள் இவையெல்லாம் இந்த இறையாற்றல் அறிந்த விஷயம். அதனால் சில விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருப்பதே சிறந்தது. இந்த மரணம் அப்படிங்கிறது எப்போ நிகழும், எப்படி நிகழும் யாருக்குமே தெரியாது ஒரு விஷயம். அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நிகழ்காலத்திலே வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையை, இந்த நொடியை எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிந்து வாழ்தல் அவசியமாகிறது.
எப்படி வேணாலும் உயிர் பிரியலாம். நம்ம பார்க்குறோம் இல்லையா, 10 வயதில், 15 வயதில், 30, 40, 50, 60, 100, 110 இதில் மரணங்கள் நிகழ்கின்றன. இயல்பாக படுத்தார் எந்திரிக்கவில்லைம்பாங்க. வண்டியில் போனார் ஒருத்தன் இடிச்சிட்டான் உயிர் போயிடுச்சு அப்படிம்பாங்க. ஓடி போனார், நெஞ்ச பிடிச்சார், உட்கார்ந்தார், இறந்து விட்டார் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்வாங்க. இந்த உடலை விட்டு உயிர் எவ்வாறு பிரிகிறது அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் சொல்வாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. தனக்குத்தானே உயிரை மாய்த்து கொள்பவர்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் இந்த உயிர் எப்படி பிரிய போகிறது என்பதோ எக்காலத்தில் பிரிய போகிறது என்பதோவெல்லாம் நமக்கு தெரியாமலே இருப்பது தான் நல்லது. அதனால்தான் இறைவன் அதையும் சேர்த்து மறைத்து விடுகின்றார். வரும்போது பார்த்துக்கலாம், எது எப்போ நடக்கணும்னு இருக்கோ அப்போ வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ வரலை இல்லை, இந்த நிமிடம் நம்ம சந்தோஷமாக வாழ்கிறோமா, நமக்கு பிடிச்சவங்களோட பேசிகிட்டு இருக்கோமா, இந்த மாதிரி விஷயங்களை இயல்பாக மனித வாழ்க்கையிலே அந்த லௌகீக வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க, குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்கள் அப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதே இறை சித்தாந்தத்தை பக்தி மார்க்கத்துக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா சதா இந்த வினாடி இறைவன் கொடுத்தார், நான் அவரை நினைக்க கடமைப்பட்டுள்ளேன், அவரை நினைத்திருக்கின்றேன், அவர் நினைவிலேயே இருக்கின்றேன். கடந்த காலத்தை பற்றியும் கவலை இல்லை, எதிர்காலத்தில் இது வரப்போகிறது என்பதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு தேவை இந்த நொடி. இந்த நொடி என் உடலிலே இந்த உயிர் தங்கியிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இறைவன், இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் இந்த நொடியை எனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நொடியை நான் அவரை நினைத்து வாழ்கின்றேன் அப்படிங்கிறது அந்த பக்தி மார்க்கம். அந்த பக்தி மார்க்கத்திலே செல்லும் பொழுது ஒவ்வொரு நொடியும் அவரை போற்றி புகழ்ந்து பாடுகின்றோம், அவரையே நினைத்து வாடுகின்றோம் அப்படிங்கும்போது அது ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும். எந்த நொடி நமது வாழ்க்கையை மாற்றப் போகுதுன்னெலாம் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொரு நொடியும் நமக்கு மாற்றத்தை கொடுக்கிறது. இறைவனை நினைக்க நினைக்க ஒவ்வொரு மாற்றமானது நமது வாழ்க்கையிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மாற்றம்னா என்ன? ஒரு பணம் வரணும், ஒரு வீடு கட்டணும், கார் வாங்கணுங்கிறது மாற்றம்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. மனதிலே ஏற்படுத்தக்கூடிய தெளிவு, இறைவனை நினைக்க நினைக்க இந்த வாழ்க்கையை பற்றின ஒரு தெளிவு, இந்த வாழ்க்கையை பற்றின ஒரு புரிதல் நமக்கு ஏற்படுத்துதுன்னா அதுதான் பெரிய மாற்றம். உண்மையாக சொல்லப்போனால் அதுதான் வாழ்க்கையில் பெரிய மாற்றமே. எல்லாமே எனது, எல்லாமே எனக்கு அப்படின்னு இருந்த காலகட்டத்தில் எதுவுமே இங்கே யாருக்கும் நிரந்தரம் அல்ல. வெறுங்கையோடு வர்றோம், வெறுங்கையோடு போகிறோம். வர்றப்ப இங்கே இருக்கிறதெல்லாம் பயன்படுத்துகிறோம், தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த உண்மை புரிஞ்சிருச்சு. யாருனாலையும் எதையும் எடுத்துகிட்டு போக முடியாது. தான் செய்த வினைகளை தவிர வேறு எதையும் அவர்களால் சுமந்து செல்ல முடியாதுன்னு ஒருத்தருக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறது அப்படின்னா அதுதான் அந்த இடத்துல ஞானத்தோட உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு உண்மையை உணர்ந்தவர்கள் போட்டி, பொறாமை, ஆடம்பரம் இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்துவதில்லை. இன்னும் சொல்லப்போனால் தெளிவாக இப்போ ஞானம் அடைகிறார்கள், அவர்களுக்குள்ள ஒரு ஞானம் பிறக்கிறது அப்படின்னா அவர்கள் அதை வெளிப்படையாக சொல்லவே மாட்டார்கள். உண்மையான ஞானம் அடைந்தவர்கள் வெளியே காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள். எனக்கு இந்த காலத்தில் இவ்வளவு தெளிவு கிடைத்தது, அவ்வளவு ஞானம் கிடைத்தது அப்படிங்கிற பேச்சு அவர்களிடம் இருக்கவே இருக்காது. பேச்சற்றவர்களாகத்தான் இருப்பார்கள் ஞானம் அடைந்தவர்கள்.
மாறாக ஏதோ அறகுறையாக தெரிந்து கொண்டவர்கள், அடியேனை போல சில விஷயங்களை உணர்ந்து கொண்டவர்கள் வெறும் வாய்ப்பேச்சில் வீரர்களாக இருப்பார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். எப்பொழுது ஒரு விஷயத்தை பற்றி பேச முடியும் என்றால் தான் உணர்ந்தால் மட்டுமே அதை பற்றி பேச முடியும். ஒன்று, இல்லாமல் பேச முடியாது. இல்லாமல் பேசுகிறத பார்த்தா நல்லா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி தெளிவாக தெரியும். இது இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படிங்கும்போது அதில் ஒரு சிரத்தை இருக்காது, ஒரு உயிரோட்டம் இருக்காது அந்த பேச்சிலை. சில ஞானாசிரிய பெருமக்கள் தன் அனுபவத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்வதில்லை. யாருக்கு தேவையோ அவர்களிடம் மட்டும் பகிர்ந்து கொள்வார்கள். அதுவும் ரொம்ப எளிதாக ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையில் முடிச்சிருவாங்க, இவ்வளவுதான் அப்படின்ட்டு. அதை விரித்து மாணவர்கள் வந்துட்டு பொருள் கொள்வார்கள். அவ்வளவுதான் அங்கே நடக்கக்கூடிய பெரிய பேச்சே சொல்லப்போனால். ஆனால் அதை பற்றி தெளிவாக விவரிக்க வேண்டும், விரிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் விரிக்கும் பொழுது அந்த இடத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சி ததும்ப ஒரு உயிரோட்டமுள்ள பேச்சாக இருக்கும். அந்த உயிரோட்டமுள்ள பேச்சு நம்மை முற்றிலுமாக மாற்றக்கூடியதாக இருக்கும். அதெல்லாம் அடிப்படையில் நிறைய ஞானாசிரிய பெருமக்கள் பேசும்போது கேட்கும்போது நமக்கு அந்த உணர்வு ஏற்படும். இதில் இருக்கின்ற உண்மையான உணர்தல், ஆழ்ந்த கருத்து யாது அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படும். அதுவும் எப்போ நிகழும்? இறைவனின் அருள் கருணை இருந்தால் மட்டுமே நிகழும். இந்த காலகட்டத்திலே நீ இதை உணர்ந்து கொள், உனக்கு பெரிய மனமாற்றம் உண்டாகும் என்று இறைவன் நினைத்தால் மட்டுமே அது சாத்தியம். குருமார்களுடைய பேச்சு எல்லாத்தாலையும் கேட்க முடியறதில்லை. கேட்டாலும் சலிப்பு தட்டிடும் சில பேத்துக்கு, என்னடா இது அப்படின்ட்டு. அதையும் மீறி ஒரு விஷயத்தை ஆழமாக கேட்க கேட்க தான் தெளிவு பிறக்கும். கேட்டல் பேசுதலை விட சிறப்பு, கேட்கறது பேசுறதை விட சிறப்பு. பேசுனா நமக்கு தெரிஞ்சது தான் பேசுவோம், கேட்கறது அப்படி இல்லை. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயத்தை கேட்போம், அதன் மூலமாக ஒரு தெளிவு பிறக்கும். நம் மனதில் இருந்த ஐயப்பாடுகள் எல்லாம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். அதுதான் சிறப்பான விஷயம். அப்போ அதுதான் நம்ம வாழ்க்கையை ஒரு உயரிய நிலையை நோக்கி நகர்த்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா, தெளிவு பெறுதல் அப்படிங்கிறது எந்த வினாடியிலும் நிகழும். வாழ்க்கையில் மரணம் கூட அப்படிதான், எந்த வினாடியிலும் நிகழும். யாருக்கும் இந்த காலமும் சொந்தமில்லை, இங்கே இருக்கின்ற பொருட்களும் சொந்தமில்லை. இது உண்மை, இதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள மனசு மறுக்கும். காரணம், இதெல்லாம் எனது, எனக்காக இறைவன் கொடுத்திருக்கிறார், நான் அனுபவிப்பதற்காக கொடுத்திருக்கிறார், இதை போய் இல்லைன்னு சொன்னால் எப்படி இப்படிங்கிற மாதிரியே தான் நம்ம மனசு ஃபுல்லாக போகுமே தவிர, இதெல்லாம் நிரந்தரமற்றது, எல்லோருக்காகவும் கொடுக்கப்பட்டது. இந்த பூமியிலே கொடுக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எல்லோருக்காகவும் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை மனசு உணராது. நான் சம்பாரித்தேன், நான் எடுத்து வச்சேன் அப்படின்ட்டு. எத்தனை கோடி சம்பாரிச்சிருப்போம், எத்தனை கோடியை ஒழிச்சு வச்சுருப்போம், எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டா போனோம். அதுக்கு எழுதப்படவில்லை என்றால் நமக்கு வருகின்ற சந்ததிகள் கூட அதை அனுபவிக்க முடியாது. அது யாரோ ஒருவர் கைக்கு போய் சேரும். விதி அப்படி நீ பதுக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? ஆனால் வாழ்கின்ற காலத்திலே அனைவருக்குமான வாழ்க்கை இதுன்னு வாழ்கிறவங்களோட பெயர் தான் இந்த காலத்திலே எஞ்சி நிற்கிறது. இறைவனால் ஒரு ஆற தழுவுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இறைவனுடைய கருணையை பெற்றவர்களால் தான் அந்த ஞானம் அப்படிங்கிற வார்த்தையை பற்றி யோசிக்க முடியும். சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த சரியை கிரியை கிரியை யோகம் இரண்டும் இணைந்தே வரும். இந்த ரெண்டும் செயல்படுது அப்படின்னா ஞானம் அதுவாக நமக்கு கிட்டுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் இறைவன் கருணையினால் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள்.